தனுசு ராசி நேயர்களே, மூன்றாம் இடத்தில் இருந்த சனி நான்காம் இடம் பெயர்ச்சியாகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அர்த்தாஷ்டம சனி. சற்று எச்சரிக்கையாக இருப்பது மிகவும் நல்லது. அவரவர் தசாபுத்தி காலத்திற்கு ஏற்றவாறு உங்களுக்கு நல்ல பலனை தரும். குரு பெயர்ச்சியின் போது உங்களுக்கு நல்ல நல்ல பலனை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒவ்வொன்றுக்கும் முயற்சி, முழு முயற்சி எடுத்தீர்களானால் உங்களுக்கு நல்ல பலனை கட்டாயம் எதிர்பார்க்கலாம். ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து புதிய தொழில் தொடங்குவது நல்லது. திட்டமிட்டு செயல்படுதல் மிக மிக நல்லது. வெளிநாடு பயணம் அந்த அளவுக்கு பலன் தராது. இப்போது நீங்கள் என்ன செய்கிறீர்களோ அதிலேயே நீங்கள் நிரந்தரமாக இருப்பது நல்லது. புதிய மாற்றங்கள் எதுவும் ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். போட்டி பந்தயங்களில் வெல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விவசாய கல்வி மிக மிக சிறந்த பலனை தரும். விவசாய பணி நல்ல பலனை தரும். விவசாய கருவிகள் நல்ல விற்பனைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நல்ல டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்கள் நல்ல விலைக்கு விற்கும். நான்காம் இடத்தில் சனி பெயர்ச்சி ஆவதால் உங்களுக்கு வயிறு, குதம் மற்றும் பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு கட்டாயம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்தந்த காலத்திற்கு ஏற்றவாறு மருத்துவரை அணுகி அவரின் ஆலோசனைப்படி நடந்து கொள்வது நல்லது. நீங்களாக எந்தவித மருத்துவமும் எடுத்து எடுத்துக்கொள்ள வேண்டாம். பின் பிரச்சனையில் முடியக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். உங்களுக்கு சற்று அவமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. காதலர்கள் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. பிரிவு ஏற்படும். காதலை ஒட்டி போடுவது நல்லது. வீண் சச்சரவு உண்டாகும். திருமணம் அதிக முயற்சி செய்தால் தனுசு ராசி நேயர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தசாபுத்தி காலத்துக்கு ஏற்றவாறு திருமணம் செய்து கொள்வது நல்லது. வண்டி வாகனத்தில் மிக மிக எச்சரிக்கையாக செல்ல வேண்டும். கடல் சார்ந்த கல்வியை மேற்கொண்டீர்களானால் உங்களுக்கு தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல பலனை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சினிமா, நடனம், கலை, பாடகர், பத்திரிகை துறை இவர்கள் புதிய முயற்சிகளை முன் முன்கால் வைக்க வேண்டாம். எவ்வாறு இருக்கிறீர்களோ அவ்வாறே இருப்பது நல்லது. மிகவும் ஓய்வு எடுக்க வேண்டும். நீங்கள் நிறைய உடல் ரீதியான பிரச்சனைகள் வரக்கூடியதால் ஓய்வு நிறைய எடுத்தீர்களானால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. பாதம் கண்டிப்பாக உங்களுக்கு எரிச்சல் ஏற்படும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். விளையாட்டுத்துறை ஆசிரியர்களுக்கு நல்ல பலனை தரும். விளையாட்டுத்துறையை மேற்கொண்டீர்களானால் நீங்கள் முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகள் மாணவர்களுக்கு உண்டு. உணவு நல்ல வெந்த உணவையே சாப்பிடுவது நல்லது. குடலில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குரு வரும்போது இவையெல்லாம் உங்களுக்கு குறையக்கூடிய, குரு பெயர்ச்சி அடையும் போது மே மாதம் இவையெல்லாம் உங்களுக்கு தாக்கத்திலிருந்து குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராகு கேது பெயர்ச்சியின் போது மட்டும் சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது.
குடும்பம், சகோதரம் ஆகியவற்றில் எச்சரிக்கையாக இருப்பது மிக மிக நல்லது. சனி பார்வையில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மனதில் குழப்பம் ஏற்படும். காலையில் எழுந்து சூரிய பகவானை நமஸ்காரம் செய்யுங்கள். சூரியனார் கோவில் மற்றும் திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு சென்று தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். குரு பயிற்சியின் போது குருவிற்கு செல்லுங்கள். ராகு கேத்தின் ராகு கேது பயிற்சியின் போது ராகு கேது கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். சிவன் கோயிலுக்கு நீங்கள் முடிந்தவாறு உழவார பணியை நீங்கள் மேற்கொள்ளும் உழவார பணியாளர்களுக்கு உதவி செய்யுங்கள். உணவு வழங்குங்கள். ஊனமுற்றோருக்கு உணவு வழங்குங்கள். பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை வாழைப்பழம் வாங்கி தாருங்கள். இந்த சனியின் தாக்கம் உங்களுக்கு குறையும்.